நண்பர்களே, இந்த வீடியோ எடுக்கிறப்ப இரவு 1 மணி. பாருங்கள், ஒரு காது குத்து தட்டு ஆர்டர் வந்திருக்கு, சீர்தட்டு. அது செய்யலான்ட்டு ஆரம்பித்தேன். இது பாருங்கள், ட்ரை நட்ஸில், நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் செஞ்சது. இது நார்மல் லட்டு கிடையாது. பாருங்கள், ஐட்டம்ஸ்லாம் என்னையவே செலக்ட் பண்ணி வாங்கிக்க சொன்னாங்க, நானாக வாங்கிட்டேன். இதெல்லாம் லட்டு கிடையாது, அது வந்து அதுவும் லட்டு. இதில் மைசூர் பாக் ஷேஃபில் இருக்குது, ஆனால் அது ட்ரை ஃப்ரூட்ஸில் பண்ணது தான். இது பாருங்கள், என்ன மாஷ்மிலாவா, மாஷ்மிலா சரியான ப்ரொனவுன்சியேஷனான்னு தெரியல எனக்கு. இது அவங்க ஃபேமிலி நேம், இது காது குத்துக்காரங்கிறது. காது குத்து பையனுக்காக ஸ்பெஷலாக இந்த வண்டி பண்ணியிருக்கேன், சாக்லேட் வண்டி. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், டேட்ஸு. இது நார்மல் டேட்ஸ், என்ன அரேபியன்ஸ் டேட்ஸ் தான். அதே மாதிரி இது பாருங்கள், காசு பெட்டி, கோல்டு காயின் பெட்டி, வெள்ளி காசு, இது தங்க காசு, இது கோல்டு பால், இது நியூ கிரியேஷன்ஸ். இதுதான் அந்த குட்டி பையனோட நேமு. அந்த தாத்தா அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் ஒரு கடையில் கொண்டு போய் விட்டார், எனக்கு வேணுங்கிறத வாங்கிக்க சொல்லி. நானாக வாங்கியிருக்கிறேன். குட்டி பசங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு நானாக ஒரு ஓரளவுக்கு கெஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பிளேட்ஸ் வேணுன்னா ஆர்டர் பண்ணுங்கள், செஞ்சு தருவோம். பாருங்கள், இதோட இந்த தடவை எப்போ ரெகுலராக செய்கிறது இந்த பிளேட்டும் இந்த ரிக்ஷா வண்டியும் ரிக்ஷா மாமா வண்டியும் நியூ புதிய அறிமுகம். Thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். Thank you. நன்றி, வணக்கம்.